Muslim style beef biryani gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பிரியாணிக்கான கிரேவி இது செஞ்சு வச்சிட்டோம்னு சொன்னால் இதில் நம்ம பிரியாணியும் செஞ்சுக்கலாம், இல்லை பரோட்டா செஞ்சால் அதோடையும் சேர்த்து சாப்பிடலாம். செம்மையாக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறேன். இப்போ நான் ஒரு குக்கரில் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார், அதுக்கப்புறமா சோம்பு, கூடவே பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ இதில் வந்து நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு 8லேருந்து 9 வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு கோல்டன் கலர் வரணும். அதுக்கு முன்னாடி இது கூடவே வந்து நான் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு நான் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது நல்லா கோல்டன் கலர் வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதில் தக்காளி 4லேருந்து 5 தக்காளி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். அடி பிடிக்காத மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா கூட அடி பிடிக்காது. பட் நான் இப்போ உப்பு சேர்க்கலை. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக புதினா, இதையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கரம் மசாலா, பிரியாணி மசாலா இது ரெண்டும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் பவுடர் சேர்த்த உடனே சிம்மில் வச்சிடணும், இல்லைனா கலர் சேஞ்ச் ஆகிடும். அண்ட் இது கூடவே இப்போ வந்து மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தான் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும், இல்லைனா கலர் வந்து மாறிடும். கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று கூட்டி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒன்று கூடி நல்ல ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பதத்துக்கு வரும்போது இப்போ இதில் வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற பீஃப் சேர்த்துக்கலாம். பீஃப் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில், ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா ஒன்று கூடி வதங்கி இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது, சுடு தண்ணி தான் சேர்க்கணும். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்கும் இல்லையா, அதை சூடாக்கிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். கறி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா ஒன்று கூட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரும்போது குக்கர் வந்து மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். உங்களுடைய குக்கர் கறி எந்த அளவுக்கு இருக்குன்றதை பொறுத்து நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் அவ்வளோதான், செம்ம டேஸ்டியாக சூப்பரான பீஃப் கிரேவி ரெடி. இதில் நம்ம பிரியாணியும் செஞ்சுக்கலாம், இல்லை பரோட்டாவோடையும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னா ஷேர் பண்ணிவிட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.